வணக்கம், நான் உங்கள் கலைவாணன் அக்ரி. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, தர்பூசணியோட சாகுபடி குறிப்புகளில் வந்துட்டு இது கடைசி வீடியோ. முதல் ரெண்டு வீடியோ பார்க்க தவறினவங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் இருக்கு. நம்ம போடுற வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வாங்கி பயன்படுறீங்க, ரிசல்ட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இதில் வந்துட்டு என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, தர்பூசணிக்கு என்னென்ன சத்துக்கள் வந்துட்டு தேவைப்படும், கடைசி நேரங்களில் என்ன சத்து தேவைப்படும், அதை வந்துட்டு எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் தர்பூசணிக்கு கடைசி இதில் வந்துட்டு, அதாவது காய் முத்தரக்கு, தர்பூசணி மட்டும் இல்லாமல் எந்த பயிராக இருந்தாலும் காய் முத்தரக்கு தேவையான சத்துக்கள் வந்துட்டு பார்க்கும்போது தலைச்சத்து, சாம்பல் சத்து, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் மற்றும் போரான், இது எல்லாமே வந்துட்டு ரொம்பவே முக்கியமாக தேவைப்படக்கூடிய சத்துக்கள். இதில் தலைச்சத்து நமக்கு என்ன பண்ணும்னா, பச்சையத்து நல்லா இது பண்ணி கொடுத்து ஒளிச்சேர்க்கை நல்லா வச்சிருக்கும். ஒளிச்சேர்க்கை நல்லா நடந்தாலே இந்த பயிரோட டோட்டலான எல்லா இயக்கமே நல்லா இருக்கும். சாம்பல் சத்தை பொறுத்தளவுக்கு நல்லா காய் ஊறுறதுக்கு, காயோட சைஸ் வர்றதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். கால்சியம் அதே மாதிரி காயோட சைஸுக்கு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து மெக்னீசியம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காயோட கலரையும், அதாவது அது அவுட்டர் சைடில் இருக்கக்கூடிய கலரையும் சைனிங்கும் கொடுக்கறது மெக்னீசியம் தான். சல்ஃபர் பொறுத்தளவுக்கு அதோட டேஸ்ட், உள்ளுக்குள்ள இருக்க கலரு, அதோட டேஸ்ட்டை கொடுக்கறது வந்துட்டு சல்ஃபர். சல்ஃபர் இந்த மாதிரி வேலை செய்யும். போரானுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அந்த காயோட பெருக்கத்துக்கும் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இந்த வகையில் நம்ம கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் பார்த்துட்டிங்கன்னா 13-045 வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு 12.5 கிலோவும், ரேகா 12-023 வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு 25 கிலோவும், ரெக்கவர்னு சொல்லக்கூடிய திரவ வடிவ உரம் இது வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டரும் கொடுக்குறோம். இதுல 13-045 உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். இதுல ரேகா 12-023ல நான் சொன்ன மாதிரி எல்லா சத்துமே கவர் ஆகி வரும். அதுல வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நைட்ரஜன் இருக்கும், காய் ஊறுறதுக்கு தேவைப்படக்கூடிய நைட்ரஜன் இருக்கும், பொட்டாஷ் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, சல்ஃபர் இருக்கு, ஜிங்க் இருக்கு, போரான் இருக்கு. அடுத்து இந்த ரெக்கவரில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கால்சியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, போரான் இருக்கு. இது எல்லாம் கலந்து கொடுக்கும்போது நமக்கு காயோட சைஸும் வெயிட்டுமே வந்துட்டு ரொம்ப நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிரும். இதை வந்துட்டு எது வரைக்கும் கொடுக்கலாம்னா, நீங்கள் காயோட முதல் அறுவடை வரைக்கும், நீங்கள் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காயை வெட்டுற வரைக்குமே வந்துட்டு நீங்கள் இந்த உரங்களை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருக்கலாம். இதில் நல்லாவே பலன் கொடுக்கும். மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க Puthiyavivasayam யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது யாருக்கு தேவைப்படுமோ ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த குரூப்பில் உள்ளுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா இது போல் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அப்படியே அப்டேட் ஆகும். அதில் நீங்கள் வந்துட்டு உங்களோட சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை நீங்கள் தாராளமாகவே கேட்கலாம்.